தமிழகத்தில் பலரும் தங்கள் அளப்பரிய சேவையால் அறியப்படுவது உண்டு. அப்படி மகாராஷ்டிராவில் பிறந்து பலருக்கு தாயாக இருந்தவர்தான் சிந்துதாய் சப்கல். பலருக்கும் ஆதரவாக தன் வாழ்நாளை கழித்த சிந்துதாயின் வாழ்க்கை அத்துணை இனிமையான பொழுதுகளால் நிறைந்தவை அல்ல. மகாராஷ்டிராவை சேர்ந்த பெண்மணி இவர். பிறந்ததிலிருந்தே வறுமையை நேரடியாகவே அனுபவித்தவர். வறுமையை தவிர வேறொன்றும் அறியாதவர். வறுமை காரணமாக படிப்பும் அவ்வளவாக இல்லை. நான்காம் வகுப்பு தான் படித்தார். மற்ற குழந்தைகள் தெருவில் விளையாடினாலும் பசியால் சுருண்டு படுத்துக் கொள்வாராம் சிந்துதாய். இந்த அவலம் குழந்தை பருவத்தில் மட்டுமல்ல, இவரது இளமை காலம் வரை விரட்டி கொண்டே வந்தது. ஆனால் இவருக்கு பனிரெண்டு வயதாக இருக்கும் போதே வீட்டில் கல்யாணம் செய்து வைத்து விட்டனர். காரணம் அதே வறுமைதான். மாப்பிள்ளைக்கு முப்பத்தி ரெண்டு வயது. வேறு வழியில்லாமல் அந்த திருமணத்தையும் ஏற்றார். சிந்து தாய்க்கு மூன்று குழந்தைகளும் பிறந்தன. அதில் மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பேயே கணவர் அவரை விரட்டிவிட்டு பிரிந்து சென்று விட்டார். பெற்றோரும் உதவ முன்வரவில்லை. ஆனாலும் மூன்று குழந்தைகளை வாழ வைக்க படாத பாடு பட்டார். ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்காக பிச்சையும் எடுத்தார். ஒவ்வொரு நாளும் பிச்சை எடுத்து வந்து பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டி தூங்க வைக்கும் போதெல்லாம் கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. இந்த கண்ணீர் தான் சிந்து தாயை வலுப்படுத்தியது. வீட்டை சுற்றிலும் வெறும் வறுமை நிரம்பி கிடந்தது. பிச்சை எடுத்தது, தனித்து விடப்பட்ட கொடுமை, நிராகரிப்புகள் இதெல்லாம் அவரது ஆழ்மனதில் பதிந்து போயிற்று. தன்னைப் போலவே வறுமையில் இனி யாரும் வாடக்கூடாது என்று முடிவெடுத்தார். இதற்காகவே ஆதரவற்ற குழந்தைகளின் நலனுக்காக வாழவும் முடிவெடுத்தார். அவர்களை வறுமை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் முடிவு செய்தார். ஒரு குழந்தைகள் காப்பகத்தையும் ஆரம்பித்தார். அதற்கு வரவேற்பு ஓரளவு வர தொடங்கியதும் மெல்ல மெல்ல வெளியே தெரிய ஆரம்பித்தார் சிந்து தாய். யாருமில்லாத அந்த குழந்தைகளை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் கவனித்தார். இறுதியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு தாயானார். தனது வாழ்க்கை முழுவதையும் ஆதரவற்ற அனாதை மக்களுக்காகவே அர்ப்பணிக்கிறார். தன்னிடம் வருபவர்களுக்கு தான் ஒரு தாயாக வாழ்ந்து வருகிறார். இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்களை தத்தெடுத்திருக்கிறார். இருநூத்தி ஏழு மகன்கள், முப்பத்தாறு மருமகள்கள் மற்றும் ஆயிரம் பேர குழந்தைகளும் உள்ளனர். தத்தெடுத்தவர்களில் பலரும் டாக்டர்கள், இன்ஜினியர்கள், தனக்கென ஒரு தனி ஆதரவற்றோர் மையங்களை கூட தற்போது நடத்தி வருகிறார்கள். சிந்து குறித்த மீ சிந்துபாய் சப்கல் என்னும் மராத்திய திரைப்படமும் வெளிவந்திருக்கிறது. அதில் சிந்து சிறு பிரச்சனைகளை கண்டு கலங்க வேண்டாம் என்றும் பிரச்சனைகளிலிருந்து மேலே எழுந்து வாருங்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தார். சிந்துவின் கணவர் எண்பது வயதில் இவருடன் இணைவதற்கும் வருகிறார். சிந்து அவரையும் ஆதரவற்றவர்களுடன் இணைத்து தன் குழந்தைகளில் அவர்தான் மூத்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கையின் சுவை நிறைந்த கவிதைகள் பலவற்றை எழுதியும் இருக்கிறார். தனது ஒப்பற்ற சேவைகளுக்கு எண்ணற்ற விருதுகளையும் வாங்கியிருக்கிறார். கடந்த வருடம்தான் இவருக்கு பத்மஸ்ரீ விருது தந்து மத்திய அரசு கௌரவித்தது. இதுவரை கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை வாங்கிவிட்டார். பல்வேறு நிறுவனங்கள், அமைப்புகள் இவரது சேவையை கௌரவப்படுத்தி விருதுகளையும் தந்து சிறப்பித்துள்ளது. ஆனால் விருதோ பரிசோ எதுவானாலும் அதில் வரும் பணத்தை ஆதரவற்றோர் இல்லங்களை கட்டுவதற்கு நிதியாக தந்து விடுவார்.
கடந்த ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிந்து சப்கால் ஜனவரி நான்கில் தனது எழுபத்தி ரெண்டு வயதில் உயிரிழந்துள்ளார். இன்று பூனேவின் மஞ்சரி என்ற பகுதியில் அவரது அயராத உழைப்பால் ஆதரவற்றோர் காப்பகம் ஒன்று பிரம்மாண்டமாக இயங்கி வருகிறது. அங்கு எண்ணற்ற காப்பக பிள்ளைகள் சிந்து தாயை காணாமல் இன்று தவித்து போயும் உள்ளனர். வருங்காலம் முழுவதும் மகாராஷ்டிரா மாநிலம் சிந்து தாயின் வரலாற்றை மீண்டும் மீண்டும் எழுதி கொண்டே இருக்கும். பல ஆயிரம் பேருக்கு தாயாக இருந்தவர் இறந்தும் இதயங்களில் வாழ்வார் என பலரும் தெரிவித்துள்ளனர்.
இவருடைய இந்த சேவையை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.